சைக்கிள் செயின் கழட்டிக்கிச்சு, அது மெக்கானிக்காக போகிறான். அவர் வண்டி நான் தள்ளுறேன்னு, இல்லை இல்லை நானே தள்ளி வரேன் தாத்தா, நீங்கள் வாங்க. Straight straight. இங்கேருந்து ஒரு ஒரு ஐநூறு மீட்ரு இருக்கும். அங்கே ஒரு பாய் கடை இருக்கும். அங்கே போட்டுன்னு புது சைக்கிள் தான். இந்த சைடில் இருக்கிற ஸ்டாண்டு காட்டின பாருங்க, வீலு, அது நம்மளுக்கு சரியாக செட் பண்ண தெரில. அந்த செட் பண்ண தெரியாதனால செயின் அப்பப்போ கழண்டுக்குது. சரி சைக்கிள் காட்டு போயிட்டாலே அவரே கொஞ்சம் ஃபிட் பண்ணி கொடுத்துருவான்னு தான். அதனால் அவர் போகிறாரு, பின்னாடி நான் ஃபாலோ பண்ணிகிட்டே போகிறேன். அந்த விஷயம் ஓகே. அந்த கடையில் போயிட்டு கண்டினியூஷன் கொடுக்குறேன். பாருங்க, போய் டர்ன் பண்ணணும் போகிறாரு. ஏன்னா அவர் சைக்கிள் ரிப்பேர்னா அவர் கொஞ்சம் ஓட்டுவான். நேற்றுலாம் காலில் கொஞ்சம் அந்த ஆவடியில் அவர் கால் கீழே விழுந்து காலில் லைட்டாக ஸ்க்ராச்சஸ் ஆகிடுச்சு. அதனால தான் நான் வாண்டடாக ரிப்பேர் பண்ணாமல் வச்சுருந்தேன். இல்லைன்னா விடுவார் அவர். இப்போ பார், இப்போ ஓகே. நேற்று செருப்பு போட முடியாமல் இருந்தது, இன்றைக்கி ஷூ போடுற அளவுக்கு ஆயிடுச்சு. அதனால் நான் கொஞ்சம் ஓகே நம்ம கடைக்கு கூட்டின்னு போகலாம் அப்படின்னு போகிறேன். போய் போய் இப்போது ரைட்டில் கட் பண்ணணும். கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தான் இருக்குது இல்லையா? Right right. கொஞ்சம் மார்னிங் வாக்கிங் மாதிரி ஆச்சு. அப்படி இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடும். அங்கே போய் போடுறேன் பாருங்கள். இந்த இடத்துல லாரி வருது பாருங்கள். போய் வெயிட் பண்ணுறாரு. இப்படி இப்படி போடு, இப்படி உள்ளே போய் உள்ளே போய் உள்ளே போய் இப்படி நேராக போ. வெயிட் வெயிட். ஓகேம்மா ஓகே. ஆ நீ போ, இப்படி வாடா. டர்ன் பண்ணு டர்ன் பண்ணு டர்ன் பண்ணு. இந்த கடைசியில் இருக்குது கடை. ஓகேவா? நான் தான் கூப்பிட்டு போகிறேன், பார்த்துக்குங்க. இங்கே பாருங்க, சைக்கிள் கடைக்கு வந்தாச்சா? ரெடி ஆகுது வண்டி. வண்டி ரெடி ஆகிட்டு இந்த ஸ்டாண்ட் இடத்துல இந்த வாசலில் தான் இருந்தது. இந்த வாசலை எடுத்துட்டு ப்ளைன் வாசல் போட்டு டைட் பண்ணால் தான் செயின் காயிலாது அப்படின்னு சொல்கிறாங்க. பார்க்கலாம். எங்கள் அண்ணன் ரொம்ப டயர்டாக. ஏய் மேன் ரெடியா? ம், இப்போ தான் சிரிக்கிறேன். நம்ம ஃபேவரேட்டு பொடின்னு நேராக இங்கே வந்து நிற்கிறான். ஆ லாரி வரட்டுண்டா.
லாரி வருது.
ஓகே பார்க்குறேன். ரெடியான பேர் சொல்கிறேங்க.